நான் இப்போ வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சத்து மாவு கஞ்சி தயார் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வெள்ளைச்சோளம் 200 கிராம், கம்பு 200 கிராம், திணை அரிசி 200 கிராம், சம்பா கோதுமை குருணை 200 கிராம், மஞ்சள் சோளம் அந்த குருணை 200 கிராம், பொட்டுக்கடலை 150 கிராம், பிஸ்தா, பாதாம், முந்திரி 10 10 கிராம், ஏலக்காய் 20 நம்பர். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கெட்டி வானல் வச்சுக்கோங்க. வானல் சூடானதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு தானியமாக தனித்தனியாக போட்டு வாசனை வர்ற வரையும் வறுத்து எடுக்கணும். இந்த வெள்ளைச்சோளம் வந்து பாப்கார்ன் மாதிரியே வெடிக்கும். இது வந்து வறுபடுறதுக்கு செவக்க வறுக்கணும், வாசனை வரணும். இப்போ இது பொரிஞ்சிடுச்சு இல்லையா, இதை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைக்கணும். நான் ஒவ்வொரு தானியமாக வறுபட்டு எடுத்துட்ருக்கேன். இப்போ கடைசியாக மக்காச்சோள குருணை போட்டிருக்கேன்னா அது நல்லா செவக்க வாசனை வர வரையும் வறுத்த பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டணும். ஒவ்வொரு தானியத்தையும் நல்லா செவக்க வாசனை வர வரையும் வறுத்துட்டு சூடு ஆறின பிறகு இது மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். இது மாதிரி நம்மளே வீட்டில் சத்து மாவு செஞ்சு தயார் பண்ணிக்கலாம். கடையில் கொடுத்து வாங்குறத விட நம்ம செய்கிறது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நமக்கு தேவைப்பட்டதை சேர்த்து நம்ம சத்து மாவு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி மிக்சியில் சரியாக அரைப்படாமல் கடைசியாக கொஞ்சம் குருணை மீறும். இதில் வந்து புட்டு மாவு பதத்துக்கு உப்பு தண்ணி தெளித்து வேக வச்சு புட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.